வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திருவள்ளூரில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு முன்னாள் அமைச்சர் PV Ramana திறந்து வைத்தார். அதிமுக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் அருகிலும், அரசு மருத்துவமனை எதிரிலும், IRN திருமண மண்டபம் அருகிலும் என மூன்று இடங்களில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான PV Ramana அவர்கள் தலைமை தாங்கினார். இதில் பொதுமக்களுக்கு கோடை வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் இளநீர், மோர், ரோஸ் மில்க், ஆரஞ்சு, தர்பூசணி பழம் ஜூஸ், வெள்ளரி பிஞ்சு ஆகியவற்றை வழங்கினார். இதில் நகர செயலாளர் கந்தசாமி, PV Balaji, SA Nesan, L Senthilkumar, Chandrasekhar, VR Kumaresan, Valliammapettai Seenu, Ramadoss, tollgate Vetriselvam, Manjula Ezhumalai, Manjula, Anandan, Kuttiyammal, Satish, Kalaivani, Poongodi, Gnanakumar, Vijayakanth, Niranjan, Sampathkumar, Indunesan, Ramadoss, Seenu Annadurai, Raja மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருவள்ளூர் செய்தியாளர் சுகுமார்.
ஐயா, இப்ப தள்ளி வந்துருங்க. வந்துருங்க, வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. அப்படியே வாங்கி வந்துருங்க.